காஷ்மீரின் பெஹல்காமில் கடந்த வாரம் இருபத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்திய முப்படைகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி முழு செயல்பாட்டு சுதந்திரத்தை வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். இந்திய எல்லையில் படைகள் குவிக்கப்பட்டு வருகிறது. எந்த நேரமும் தாக்குதல் நடத்தப்படலாம் என பாகிஸ்தான் பயந்து வரும் நிலையில் இந்தியாவின் முப்படைகளும் எல்லையில் குவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடற்படை பாகிஸ்தான் அருகே களமிறக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானை நோக்கி ஏவுகணைகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. ராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகியவற்றை தயார் நிலையில் வைத்துள்ளன. இது ஒருபுறம் என்றால் பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மருந்துகள் மற்றும் மருந்து பொருட்களின் பட்டியலை அளிக்குமாறு மருந்து ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு மத்திய அரசு சார்பாக உத்தரவிடப்பட்டுள்ளது. ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் அமைச்சகத்தின் கீழ் உள்ள மருந்துத்துறை இந்த லிஸ்டை கேட்டுள்ளது. வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஒரு பிரிவான பார்மெக்ஸில் நிறுவனத்திடமிருந்து விவரங்களை கோரியுள்ளது. பாகிஸ்தானுடன் வர்த்தகத்தை மொத்தமாக இந்தியா கைவிட்டுள்ள நிலையில் பாகிஸ்தானில் பல துறைகள் கடுமையான விளைவுகளை, சரிவுகளை சந்திக்க தொடங்கியுள்ளன. முக்கியமாக அங்கே மருந்துகள் கிடைக்காத சூழல் ஏற்பட்டிருப்பதால் மருத்துவ அவசர நிலை பிறப்பிக்கும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவிற்கான பாகிஸ்தான் தூதர் ரிஸ்வான் சயீத் ஷேக் இந்தியாவின் தாக்குதலுக்கு பயந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிடம் சரணாகதி அடைந்திருக்கிறார். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பதட்டங்களை தணிக்குமாறு வலியுறுத்தியிருக்கிறார். காஷ்மீர் என்பது சாதாரண பிரச்சனை இல்லை. இது அணு ஆயுத பிளாஷ் பாயிண்ட், அதாவது அணு ஆயுத போராக வெடிக்க வாய்ப்புள்ள இடம். இதை அமெரிக்கா தான் சரி செய்ய வேண்டும். டொனால்டு ட்ரம்ப் தலையிட வேண்டும். அணுசக்தி நெருக்கடியை உருவாக்கும் அபாயம் உள்ளது. இந்தியா சர்வதேச விதிகளை மதிக்க வேண்டும். ஐநா விதிகளை மதிக்க வேண்டும். காஷ்மீரில் அத்துமீறக்கூடாது. அப்படி மீறினால் அது எங்களுக்கே சிக்கலாக முடியும். உலக அமைதிக்கும் சிக்கலாகும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அமைதியின் பக்கம் நிற்க வேண்டும். அதற்கு அவர் அமைதியின் தூதுவராக இருக்க வேண்டும் என்று கெஞ்சி கூத்தாடி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. இதற்கிடையே மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செத்துடன் ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் பாகிஸ்தான் விஷயத்தில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மைக் ரூபியோவுடன் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆலோசனை நடத்தியிருந்தார். அப்போது பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையில் இந்தியாவிற்கு ஆதரவாக அமெரிக்கா துணை நிற்கும் என ரூபியோ கூறியதாக ஜெய்சங்கர் தெரிவித்தார். அமெரிக்காவின் நிலைப்பாடு குறித்து பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறுகையில், காஷ்மீரின் பெஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் அப்பாவி மக்கள் உயிரிழந்ததற்கு அமெரிக்க அமைச்சர் இரங்கல் தெரிவித்தார். மேலும் இந்த நேரத்தில் இந்தியாவிற்கு அமெரிக்கா துணை நிற்பதாகவும் தன்னை காத்துக் கொள்வதற்கான உரிமை இந்தியாவிற்கு உள்ளது எனவும் அவர் கூறினார். பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்திற்கு அமெரிக்காவின் உறுதியான ஆதரவை அவர் உறுதி செய்தார் என குறிப்பிட்டிருந்தார். இது பாகிஸ்தானுக்கு பெரும் இடியை இறக்கியுள்ளது. மேலும் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களும் விரக்தியின் உச்சியில் இருக்கிறார்களா? இது உள்நாட்டு போராக கூட வெடிக்கலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.